எப்படியாச்சும் ஏறி தொலை.
எப்படியாச்சுன்னா எப்படி ஏறுறது?
இந்த பக்கத்துல வந்து தொலை, கையை தரையில பிடிச்சிட்டு ஏறி தொலை. வந்துட்டாடி பக்கத்துல.
இந்த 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 வரேன் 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 சின்ன பொண்ணு. ஐயோ வயித்த கலக்குற மாதிரி இருக்கே.
ஏ குந்தாணி, என்ன கொஞ்சம் பக்கத்துல வா, கை எட்ட மாட்டேங்கல.
இந்த சின்ன பொண்ணு என்னை எப்படியாச்சும் மேலே ஏத்தி விட்டுறீ, பயமா இருக்கு.
எப்பா எப்பா, அந்த குந்தாணியை தூக்கவே முடியலப்பா. பாக்கதான் ஸ்லிம்மா இருக்கா, வெயிட் எம்மா எரும கணம் கணக்குறா. வாடி, அப்படிதான் காலை வச்சு வா வா.
ஏ சின்ன பொண்ணு பயமா இருக்குடி, கீழே கீழே விழுந்துட மாட்டேனே. கீழே விழுந்தனா கை கால்லாம் உடைஞ்சு போயிருமே.
எம்மா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதான். பேய் வந்துருங்க, கீழே விழுந்துருவேங்க, ஒழுங்கா இரு. அவ இப்ப கிராஸ் பண்ணி போன உடனே நம்ம இறங்கிருவோம். பறிச்ச புளியெல்லாம் கொண்டு போயிருவோம்ப்பா, பறிச்ச வர போதும்.
சரி சின்ன பொண்ணு.
அடியே வாய மூடிடி, அவ வந்துட்டு அவளுக்கு கேட்ட போது வாய பொத்திக்கிட்டு இரு. ஏ குந்தாணி, அவ இப்ப பேருவா, நீ உன் வாய மூடிட்டு சும்மா இரு. சை, இவளெல்லாம் கூப்பிட்டு வந்து என்ன சரசம் பண்ணிட்டே இருக்கா.
என்ன ஏதோ குசு குசுன்னு சவுண்ட் கேட்ட மாதிரியே இருக்கு.